Pushpa two திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனிச்சுங்க. இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த படத்துக்காண்டி அல்லு அர்ஜுனா எத்தனை கோடி சம்பளமாக வாங்கியிருப்பார்? ஏன்னா முதல் பாகத்தில் இவர் வந்து சம்பளமாக வாங்கினது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடிங்க. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி, முதல் பாகத்தை விட இரண்டு மடங்கு அதிகம். அதே சமயம் வந்து இந்த படம் வந்து தேட்ரிக்கலாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதே சமயம் இந்த படம் வந்து தேட்ரிக்கலாக வந்து சாரி சாரி அதே சமயம் இந்த படம் வந்து தேட்டருக்கு வரத்துக்கு முன்னாடியே ஐநூறு கோடி பிஸ்னஸ் பார்த்துருக்கு. ஸோ இது உண்மையிலே வந்து செம ஆச்சரியம் தானே. ஏன்னா படத்தோட பட்ஜெட்டே வந்து ஐநூறு கோடி, லாபம் ஐநூறு கோடி வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சம்பாரித்து கொடுத்துருக்கு. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு திரைப்படத்தில் அல்லு அர்ஜுனா மாதிரி ஒரு எப்படி சொல்லணும், மாஸ் ஹீரோ, ஸ்டைலிஷ் ஆக்டர்னு த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நடிகருக்கு இந்த படத்தில் இவரோட சம்பளம் எத்தனை கோடி இருக்கும்? அதுவும் இல்லாமல் இந்த படத்துக்காண்டி அல்லு அர்ஜுனா வந்து மூணு வருஷம் வேஸ்ட் பண்ணியிருக்காரு. வேஸ்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறத விட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எனக்கு வந்தப்போ நான் உடனே வந்து செக் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. எனக்கு உண்மையிலேயே வந்து தெரிஞ்சது உடனே வந்து செம ஷாக்கிங்க. ஏன்னா tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் விஜய் இவங்களோட கடைசி படத்தில் சம்பளமாக வாங்கியிருக்கிறது இரநூத்தி எழுபது கோடி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட அதிக salary வாங்குகிற நடிகர்களை விஜயும் இருக்கார். ஆனால் அல்லு அர்ஜுனா இல்லாமல் இருந்தார். ஆனால் இப்போ கிடைச்ச ஒரு தகவல் படி கிட்டத்தட்ட இந்த pushpa two திரைப்படத்துக்காண்டி இவர் வந்து முந்நூறு கோடி சம்பளம் வாங்கியிருக்காருங்க. இது வந்து கிட்டத்தட்ட உறுதியான ஒரு தகவல், பொய்யான ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் சொல்லுது. அதே சமயம் ஒரு சைடு மட்டும் நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா உண்மை தெரிஞ்சிருமா? எல்லா சைடுமே அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா தானே நமக்கு தெரியும். ஸோ உடனே வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் அல்லு அர்ஜுனா சம்பளத்தை பற்றி ஏதாச்சும் news வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்குறப்ப கரெக்டாக வந்திருக்குங்க. முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு. சம்பளம் மட்டும் வாங்கலைங்க, இந்த படம் அதாவது pushpa two திரைப்படம் ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இவருக்கு ஷேர் கிடைக்கும், அதுவும் ஐம்பது சதவீதம் ஷேர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அக்ரிமெண்ட்டு அதுபடி தான் போட்டிருக்காங்களாம். ஸோ கிட்டத்தட்ட மூணு வருஷம் இந்த படத்துக்காண்டி அல்லு அர்ஜுனா செலவு பண்ணியிருக்காரு. ஸோ ட்ரெய்லரில் அது தெளிவாகவே தெரியுது. tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆயிரம் கோடி அடிக்கிற ஒரு திரைப்படம் வருமா வராதா அப்படிங்கிறது பெரிய ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே பிடிக்காத நடிகர்களோட படம் நல்லா இருந்துச்சுன்னா, அது நல்ல விதமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு இந்த நடிகரை பிடிக்காது, நான் இந்த நடிகரை வந்து நான் கொண்டாட மாட்டேன், இவரோட படத்தையும் கொண்டாட மாட்டேன், இந்த படம் நல்லா இருந்தாலும் நல்லாட்டியும் நான் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு சைடு ஒரு குரூப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து படத்தை பற்றி விமர்சனம் பண்ணாமல் அந்த படத்தில் நடித்த நடிகரை பற்றி செம்மையாக விமர்சனம் பண்ணுறாங்க, கேடு கெட்டத்தனமாக விமர்சனம் பண்ணுறாங்க. கேட்டால் விமர்சனம் அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுங்கன்னா நடிகரை பற்றி குடும்பத்தை பற்றி அப்யூஸ் பண்ணுற மாதிரி பேசிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து படத்தை பார்க்காம tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் நிறையா ரசிகர்கள் படத்தை விமர்சனம் பண்ணுறாங்க. கேட்டால் அவன் அப்படி தானே சொன்னான், அதனால நான் இப்படி சொல்கிறேன், அவன் நல்ல விதமாக சொல்லலையே அதனால் நான் இப்படி சொல்கிறேன், அவன் படம் பார்த்தா விமர்சனம் பண்ணுறான், நான் மட்டும் ஏன் படம் பார்த்து விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆனால் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கிறதே இல்லைங்க. அதே சமயம் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் எந்த நடிகரோட திரைப்படம் நல்லா இருந்தாலும் செம்மையாக கொண்டாடுவாங்க. ஸோ அப்படி தான் வரிசையாக நிறையா படங்கள் வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இங்கே இருக்கிற மாதிரி இந்த எப்படி சொல்கிறதுனா சம்மந்தமே இல்லாமல் ஒரு சண்டை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குல்ல. ஸோ இந்த நடிகரை எனக்கு பிடிக்காது, அதனால் இந்த நடிகருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், இந்த நடிகரை எனக்கு பிடிக்கும், அதனால் இந்த நடிகருக்கு என்னோடய சப்போர்ட் இல்லைன்னு வந்து சண்டை போட்டுட்ருக்கோம்ல. இந்த மாதிரி ஒரு சண்டையெல்லாம் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் படம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் இருக்கவே இருக்காதுங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு வேணால் சண்டை போட்டுப்பாங்க. பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி படம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. அந்த வரிசையில் pushpa two திரைப்படம் கண்டிப்பாக வந்து ஆயிரம் கோடி அசால்ட்டாக அடிக்கும்னு எனக்கு தோணுது. படத்தோட பட்ஜெட்டை விட அதிகமாக திரையரங்கில் இந்த படம் வந்து வசூல் பண்ணும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. காரணம், ட்ரெய்லர் செம்ம ஃபயராக இருக்குது. புஷ்பானா ஃபயர் கிடையாது, ஒயில்டு ஃபயரு. ஸோ டயலாக்கும் தரமாக இருக்குது. பகத் பாசிலோட நடிப்பு ஃபஸ்ட்டு பார்ட்டில் பெருசாக நமக்கு வந்து கவரலை, ஆனால் செகண்ட் பார்ட்டில் செம்மையாக கவரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதே சமயம் இந்த படம் முழுக்க முழுக்க செம்ம ஹைப்பில் இருக்கிற ஒரு இந்திய சினிமா திரைப்படம். அதே சமயம் இந்த படத்துக்காண்டி கிட்டத்தட்ட மூணு வருஷம் உழைப்பை அல்லு அர்ஜுனா போட்டிருக்காரு, சுகுமாரும் போட்டிருக்காங்க. பகத் பாசில் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் உழைப்பு போட்டிருக்காரு. ராசிமிகா மதனா கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் உழைப்பு போட்டிருக்கானுங்க. ஸோ ராசிமிகா மத ஸோ ராசிமிகா மதனா கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் உழைப்பு போட்டிருக்காங்க. தேவிஸ்ரீ பிரசாத் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம் இந்த படத்துக்காண்டி உழைப்பு போட்டிருக்காரு. ஸோ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தை ஐநூறு கோடியில் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஐநூறு கோடி லாபம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு உழைப்பில் ரெடியாக இருக்கிற இந்த திரைப்படத்தோட வசூல் கிட்டத்தட்ட இத்தனை கோடி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். இவங்களை பார்த்து மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கிற கலைஞர்கள், நடிகர்கள், ப்ரொடியூசர்கள் எல்லாருமே மனம் திருந்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட நம்பிக்கை இது. அதே சமயம் அல்லு அர்ஜுனா இந்த படத்துக்காண்டி முந்நூறு கோடி சம்பளமாக வாங்கியிருக்காரு. இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னா, கிட்டத்தட்ட இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் முன்னணி நடிகர்கள் முன்னாடி இவர் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார். ஸோ இது இப் இப்போதைக்கு தற்போதைக்கு இருக்கிற நிலவரம். ஸோ இந்த நிலவரம் வருங்காலங்களில் மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு வேணாம். இது முற்றிலும் உண்மையான ஒரு தகவல். அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. நன்றி, வணக்கம்.